வணக்கம், வாழ்க வளமுடன். பிரபஞ்ச சிவ ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றிகள். இப்போ நம்ம பார்க்க போகிற காணொலியில் என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனம். மனம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மனம் போல் வாழ்வு அப்படிங்கிற ஒரே வார்த்தையில் இந்த மனம்ங்கிறதோட முக்கியத்துவத்தை நம்ம முன்னோர்கள் விளக்கியிருக்காங்க. அதாவது ஒரு மனிதனுடைய மனம் அவனுடைய உடல்நிலையை பாதிக்கும், அவனுடைய குணாதிசயங்களை பாதிக்கும், அவனுடைய எண்ணத்தை பாதிக்கும், அவனுடைய சொல் எனப்படும் வார்த்தைகளை பாதிக்கும், அவனுடைய செயல்களையும் பாதிக்கும், அவனை சுற்றியுள்ள அனைத்து உயிர்களையும் பாதிக்கும். உயிர்கள்னு சொல்லும் பொழுது மனிதர்கள் மட்டுமில்ல, அனைத்து விதமான உயிர்களையும் பாதிக்கும். அவனுடைய சுற்றுப்புற சூழ்நிலையவே பாதிக்கக்கூடிய வல்லமை மனதிற்கு உண்டு. அப்போ இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மனம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு பங்கினை ஆற்றுகிறது, வைட்டல் ரோல் பிளே பண்ணுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக ஆச்சரியகரமான விஷயமாக இது அமைகிறது. வாழ்க்கையில ஒரு மனிதன் அவன் சந்திக்கக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களுக்கும் அடிப்படையாக திகழ்வது அவனுடைய மனம், அந்த மனதால் விளையக்கூடிய எண்ணங்கள். அதனால்தான் எண்ணம் போல் வாழ்வு என முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். இப்போ ஒருவருடைய சுய ஜாதகத்துல மனதை குறிக்கக்கூடிய பாவகம் ஐந்தாம் பாவகம். அந்த ஐந்தாம் பாவகாதிபதி கிரகம் அவர் ஜாதகத்துல எங்க இருக்கார், எந்த பாவகத்துல அமர்ந்திருக்கார், ஐந்தாம் வீட்டிலிருந்து எந்த இடத்துல அவர் அமர்ந்திருக்கார், ALP லக்னத்திலிருந்து அவர் எந்த இடத்துல அமர்ந்திருக்கார், எந்தெந்த கிரகங்களோடு சேர்க்கை பெற்றிருக்கார், எந்தெந்த கிரகங்களின் பார்வை பெற்றிருக்கார், இதையெல்லாம் வைத்து தான் ஒருவருடைய மனநிலையை நம்ம ஆராய முடியும்.
இப்போ ALP ஜோதிடத்தின் நிறுவனர் வாக்கியோகி பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஐந்தாம் பாவகாதிபதி தன்னுடைய ஐந்தாம் வீட்டுக்கு 6, 8, 10, 12 ஸ்தானங்கள்ல அமரக்கூடாது. அப்படி அமர்ந்தா கண்டிப்பாக மனநல பிரச்சனைகள், மனநல பாதிப்புகள், மனக்குழப்பம், மனசஞ்சலம், மனோவிரயம், சித்தப்பிரமை முதலிய பாதிப்புகளை ஒரு ஜாதகர் அடைவார் அப்படின்னு குறிப்பிடுறார். குறிப்பாக ஒரு சில பேருக்கு தொழில் ரீதியான அழுத்தம் அது ரொம்ப சிவியராக இருக்கும். அது வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சுய தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஜாதக ரீதியாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஐந்தாம் பாவகாதிபதி அந்த தொழில் ரீதியான அழுத்தத்தால் பாதிக்கப்படக்கூடிய கிரக அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அது தாழ முடியாத அழுத்தத்தை கொடுக்கும். அதிலிருந்து வருமானம் வருது, அதனால் அதை விட்டு விலகவும் முடியாது. அதே சமயத்தில் அந்த மன அழுத்தத்தை அவங்களால தாங்கவும் முடியாது. ஒரு இருதலை கொல்லி எலும்பாக, ஒரு இருதலை கொல்லி எறும்பாக அந்த மனிதன் படாத பாடுபடுவான். அந்த டைமில் இந்த வேலையை விடவும் முடியாது. அதே சமயத்தில் காலையில் எந்திரிச்சு ஆஃபீஸ் போகணும்னு நினச்சாலே அவருக்கு வயிறெல்லாம் கலங்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது முன்கூட்டியே நம்ம கணிச்சு சொல்ல முடியுமானா சொல்ல முடியும். ALP ஜோதிடத்தில் அதுக்கான கணக்கீடுகள்லாம் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? நமக்கு ஆஃபீஸில் அதிகமான ப்ரெஷர் இன்னும் ஒரு 2 வருடத்துக்கு இருக்க போகுது, மிக மிக அதிகமான மன அழுத்தம்ங்கிறது அதனால் ஏற்பட போகுதுங்கிறத முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதை ஃபேஸ் பண்ணுவதற்கு, அதை தடுப்பதற்குன்னு நான் சொல்லலை, தடுக்க முடியுமானா முடியாது, அதை ஃபேஸ் பண்ணுவதற்கு, அதை எதிர்கொள்வதற்கு நம்மை நாம் தயார்படுத்தி கொள்ள முடியும். என்ன பண்ணலாம்? முதல்ல மெடிடேஷன் எனப்படக்கூடிய ஒரு விஷயம், தியானம் கற்றுக்கணும். ஒரு 20 நிமிடம் காலையிலும் மாலையிலும் நீங்கள் மெடிடேஷன் பண்ணும் பொழுது உங்கள் மனநிலையை நீங்கள் வலுப்படுத்தி கொள்ள முடியும், பலப்படுத்தி கொள்ள முடியும். இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். அடுத்து அலுவலகத்திலையும் இந்த மாதிரி ப்ரெஷர்லாம் வரப்போகுதுன்னா நம்ம எப்படி வேலை செய்யணும், உடன் வேலை செய்பவர்களை எவ்வாறு நடத்தி நமக்கு இணக்கமாக வைத்து கொள்ள வேண்டும், நம் மேலதிகாரியோடு என்ன மாதிரி ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும், அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ளும் பொழுது இந்த பாதிப்புகள்லேருந்து ஓரளவு நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரிவு, குடும்பத்தை பிரிஞ்சு இருப்பாங்க. தொழில் ரீதியாகவோ வேலைவாய்ப்பு ரீதியாகவோ குடும்பத்தை பிரிஞ்சு வேற ஒரு ஊரில் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை. அதே மாதிரி தன்னுடைய குழந்தைகளை பிரிஞ்சு, மனைவியை பிரிஞ்சு, தாய் தகப்பனாரை பிரிஞ்சு, சொந்த ஊர் நண்பர்களை எல்லாத்தையும் பிரிஞ்சு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வெளிநாட்டில் போய் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை, அப்பவும் இந்த எல்லா பிரிவுமே இருக்கும். அந்த காலகட்டத்தில் அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை, மன சஞ்சலத்தை ஏற்படுத்துமானா ஏற்படுத்தும். அப்போது இது நமக்கு முன்கூட்டியே தெரியுது அப்படின்னாலும் நம்மை நம் தயார்படுத்தி கொள்ள முடியும். இன்றைக்கெல்லாம் வந்து டெஸ்டினேஷன் சேஞ்ச் அப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வீடியோ கால் மூலமாக பார்த்து பேசிக்கொள்ள முடியும். சேட் பண்ணுறாங்க, மெசேஜ் அனுப்புகிறாங்க, கால் பண்ணுறாங்க. அதனால் அவ்வளவு தூரம் நம்ம மிஸ் பண்ண வேண்டிய அவசியங்கிறது இல்லை. மேலும் நம்மளுடைய மனதை நம்ம என்ன காரணத்துக்காக இந்த வெளிநாடு வந்திருக்கோம் அல்லது வெளியூர் வந்திருக்கோம், என்ன காரணத்துக்காக இங்கே வந்து இப்படி பிரிஞ்சு வாழ்க்கையை நடத்துகிறோம் அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதில் கவனம் செலுத்தி நம்ம வந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள்ங்கிறத ஜாதகம், ஜோதிடம் உருவாக்கி கொள்கிறது. அதே மாதிரி சில நபர்களுக்கு பார்த்திங்கன்னா குடும்பம், அதே போல் வருமானம், இந்த மாதிரி விஷயங்களில் அழுத்தம் ஏற்படும், மன அழுத்தம். ஏன்னா நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நம்ம குடும்பத்தார் நடந்துக்கணும். நம்ம என்னென்ன விஷயங்களில் எப்படி எப்படியெல்லாம் ஒரு மனிதன் நடந்துக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி அவன் நடந்துக்கும் பொழுது நம்ம சந்தோஷப்படுறோம். அதுக்கு மாறுதலாக எதிர்பார்ப்புக்கு முற்றிலும் எதிராக அவங்க நடந்துக்கும் பொழுது நம்ம கோபப்படுறோம். இது வந்து குடும்பத்தில், நண்பர்கள் வட்டாரத்தில், எல்லா இடத்துலையும் இருக்குது. அதிகமாக குடும்பத்தில் நம்ம இந்த எதிர்பார்ப்பை வச்சுருப்போம். அப்போ அது நிறைவேறலைன்னா அப்போ நமக்கு வந்து மன உளைச்சல், மன அழுத்தம் இதெல்லாம் வருது. அடுத்து வருமானம் போதுமானதாக இல்லை, எதிர்பார்த்த வருமானம் வரலை, வரவேண்டிய தொகை வரலை, எங்கேயோ தடைப்பட்டு நிற்கிது, வரவேண்டிய லாபம் அது வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வரலை.
இந்த மாதிரி காரணங்களாலையும் நம்ம எதிர்பார்த்த கமிட்மெண்ட்ஸை நம்மளால் ஃபுல்ஃபில் பண்ண முடியாத சூழ்நிலை, அப்போ மன அழுத்தமாக அது மாறுது. படிக்கிற குழந்தைங்களுக்கு கல்வியே அழுத்தமாக மாறும் சில சமயங்களில். எல்லா குழந்தைகளுக்கும் இல்லை, சில குழந்தைகளுக்கு. இதையெல்லாம் ஜாதக ரீதியாக நம்ம தெரிந்து கொண்டு முன்கூட்டியே இதற்கான முன் தயாரிப்புகளை செய்து கொள்ளும் பொழுது நாம் இந்த பாதிப்புகளிலிருந்து தப்பிக்க முடியும். குறிப்பாக ஒரு குழந்தைக்கு வந்து கல்வியே அழுத்தமாக மாறப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா, அந்த காலகட்டத்தில் அந்த குழந்தைய ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணாமல், ரொம்ப படிப்பு படிப்புன்னு அவனை திட்டாமல், அதுலேயே அவனை கான்சென்ட்ரேட் பண்ண சொல்லி அவனை ஃபோர்ஸ் பண்ணாமல், அவனுக்கு வந்து பொறுமையாக தட்டி கொடுத்து அவனை வந்து தாஜா பண்ணி படிக்க வைக்கணும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்து அழுத்தம் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சால் அப்போ எதிர்பார்ப்புகளை அதிகமாக வச்சுக்க கூடாது. குடும்ப உறுப்பினர்கள்ட்ட நான் நினைக்கிற மாதிரி தான் நடக்கணும், நான் சொல்கிற மாதிரி தான் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு மாறுதலாக தான் அங்கே நடக்கும். அப்போ உங்களுக்கு அது மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். அப்போ நம்ம எதிர்பார்ப்புகளை வைக்கலைன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க எப்படி செயல்பட்டாலும் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. அடுத்து வருமான சம்பந்தமான விஷயங்களில் அழுத்தம் வரப்போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சால், முதல்ல வருமானம் ஏன் பற்றாக்குறை வருது? ரெண்டு காரணம்தான். ஒன்று, நம்ம வேலை வாய்ப்பு அல்லது தொழிலில் சரியான கவனம் செலுத்தலைன்னா வருமானம் குறையும். இல்லைன்னா செலவுகளை அதிகப்படுத்திக்கிட்டே போனோன்னா எவ்வளோ வருமானம் வந்தாலும் பத்தாது. இப்போ இது ரெண்டையுமே சரி பண்ணணும். பண்ணால் அந்த வருமானத்தால் வரக்கூடிய அழுத்தத்தை ஓரளவு கட்டுப்படுத்த முடியும். இப்படி நம்மளுடைய ஜாதக ரீதியாக முன்கூட்டியே இதையெல்லாம் கணிச்சு உங்களுக்கு சொல்லும் பொழுது நீங்கள் அந்த மாற்றங்களை செய்து அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்வீர்கள். அந்த பிரச்சனைகளால் வரக்கூடிய பாதிப்புகளை, அதன் வீரியத்தை குறைக்க முடியும். பாதிப்புகளையே நீக்க முடியும்னு நான் சொல்லலை, பாதிப்புகளின் வீரியத்தை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்றோம். சில நபர்களுக்கு கடனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, நோயால் ஏற்படக்கூடிய மனப்பிரச்சனைகள். ஒரு தீராத நோய் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அதுவே ஒரு பெரிய மன உளைச்சலை அந்த நபருக்கு ஏற்படுத்தும். தீராத கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் அது பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஏன்னா ராமாயணத்தில் கம்பர் வந்து ராவணன் வந்து எல்லா ஆயுதங்களையும் இழந்து, படைகளை இழந்து, அனைத்து புத்திரர்களையும் இழந்து நிராயுதபாணியாக நிற்கும் பொழுது ராமன் இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்றார். ராவணன் வந்து வெக்கி கூனி தலை குனிஞ்சு தன்னோட அரண்மனைக்கு நடந்து போறான். அப்போ அவனோட மனநிலைய கம்பர் வந்து எந்த வார்த்தைகளால் விளக்குறாருன்னா, 1000 வார்த்தைகளை வந்து வச்சு விளக்கியிருக்கலாம். ஒரு மனுஷனுக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கு, அதையெல்லாம் உவமையாக கொடுத்து கம்பர் விளக்கியிருக்கலாம். ஆனால் அவர் விளக்குறது எந்த வார்த்தைகளை வச்சுன்னா, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிறார். கடன் பட்டவனோட நெஞ்சம் எப்படிலாம் கலங்கும், எப்படா நான் அந்த கடன் அடைக்க போறேன், இதுல இருந்து வெளியில வரப்போறேன், இந்த பாதிப்புகள்ல இருந்து நான் வெளியில வரப்போறேன், எல்லோரும் மதிக்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு எப்போ நான் வரப்போறேன், இந்த கடன்காரர்களை பார்த்து பயப்படுறது, கூச்சப்படுறது, அவங்கள பார்த்து ஒளிஞ்சுக்கிறது, இதுல இருந்தெல்லாம் நான் எப்போ வெளியில வரப்போறேன், இந்த மன உளைச்சல்ல இருந்து எப்போ நான் வெளியில வரப்போறேன்னு ஒரு கடன் பட்டவன் நெஞ்சம் எப்படிலாம் கலங்குமோ அது மாதிரி இலங்கை வேந்தனான ராவணனோட நெஞ்சம் கலங்கியது அப்படின்னு ஓமையா சொல்றார். அப்போ ஒரு கடன்கிறது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான விஷயம். அப்போ அது இருக்கும் பொழுது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு வந்து மன உளைச்சல் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத பாருங்க. அதுவும் தீராத கடன்னா எவ்வளோ மன உளைச்சல் இருக்கும். அதே போல இதெல்லாமே மனதை பாதிக்கக்கூடிய காரணிகள். இதை முன்கூட்டியே நம்மளால ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். இன்னும் 2 ஆண்டுகள்ல கடனால உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட இருக்கிறது, அதனால் மாபெரும் மன உளைச்சலை நீங்க சந்திக்க இருக்கிறீங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம சொல்லும் பொழுது அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கலாம். தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போகட்டும்னு கிராமத்துல சொல்லுவாங்க. பெருங்காத்துக்கு படல் கட்டின மாதிரி, ஒரு மரப்பு கட்டின மாதிரின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னா அது முன்கூட்டியே நம்ம சொல்லிட்டோம்னா 2 நன்மை. ஒன்று, அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு நீங்க தயாராகிக்குவீங்க. ரெண்டாவது, ஓரளவு அந்த பிரச்சனையின் வீரியத்தை குறைப்பதற்கான சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் முன்னாடியே எடுக்கிறதுக்கு நம்ம தயாராகிடுவோம். அதுதான் ஒரு ஜோதிடத்தோட தேவை, அதுதான் ஒரு ஜோதிடத்தோட கடமை, அதுதான் ஒரு ஜோதிடத்தோட இருப்பின் அவசியமே அதுதான். அப்போ அது செய்ய முடியுமானா ஒரு ALP ஜோதிடத்தால் கண்டிப்பாக செய்ய முடியும். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், தாயார் சம்பந்தமான விஷயங்களால் எப்போவுமே ஒரு மனுஷனுக்கு மன உளைச்சல் இருக்கத்தான் செய்யும். அதுலேயும் 4ஆம் இடமும் 5ஆம் இடமும் சம்பந்தப்படும் பொழுது 5ஆம் பாவகாதிபதி 4ல் போய் உக்காந்தாலோ அல்லது 4ஆம் பாவகாதிபதி 5ல் வந்து உக்காந்தாலோ கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தை நம்ம எப்படி கடந்து வரணும், என்னென்ன மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து 5ஆம் பாவகம் ரெப்ரசன்ட் பண்ணுற அந்த மனம் அப்படிங்கிற விஷயத்தை எப்போவுமே ஸ்டெபிளைஸ்டாக ஒரு நிலைத்தன்மையோட ஒரே மாதிரி உங்களால் வச்சுக்க முடியுமா அப்படின்னா சாதாரண நம்மை போன்ற மனிதர்களால் அது முடியாது. நாம் வந்து உயிரும் உணர்ச்சியும் உள்ள மனிதர்கள். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அத்துணை நினைவுகளும் அத்துணை நிகழ்வுகளும் நம்மை பாதிக்கத்தான் செய்யும். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அத்துணை நிகழ்வுகளும் நம்மை பாதிக்கும். அது உணர்வு ரீதியாக, உடல் ரீதியாக, மன ரீதியாக ஒவ்வொரு மனிதனையும் பாதிக்கும். அப்பொழுதெல்லாம் நமக்கு வந்து மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டே தீரும். அது மட்டும் இல்லாமல் நமது உணவு முறை மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகப்படுத்தும். குறிப்பாக உணவுகளை வந்து 3 வகையாக பிரிக்கிறாங்க. ரஜோ உணவுகள், தாமச உணவுகள், சாத்வீக உணவுகள். சாத்வீக உணவுகளை எடுத்துக்கிறவங்களுக்கு மனநிலையில் பெரிய மாற்றம் வராது. ரஜோ உணவுகள், தாமச உணவுகளை எடுத்துக்கிறவங்களுக்கு மனநிலை கண்டிப்பாக மாறிக்கொண்டே தான் இருக்கும். அப்போது சுற்றுப்புற சூழ்நிலை, நமது உணவு, அடுத்ததாக கிரக நிலை, அதாவது கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம், இதுவும் நம் மனநிலையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே தான் இருக்கும். இப்போ இத்தனை தாக்குதல்களை இந்த மனம்ங்கிறது சமாளிச்சாகணும். அப்போ இந்த மனம்ங்கிறது இத்தனையும் சமாளித்து மீண்டு வரணும். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்னா, நம்மளால் முடிஞ்சது மெடிடேஷன் கற்றுக்கிட்டு மெடிடேஷன் பண்ணலாம். முடிந்தவரை நேர்மறையான விஷயங்களை மனசில் போட்டு அசை போடணும். எதிர்மறையான நெகட்டிவிட்டி தாட்ஸுக்கு இடம் கொடுக்கக்கூடாது முடிஞ்ச வரைக்கும். அடுத்தவங்களுக்கு என்றைக்குமே உடலாலோ மனதாலோ துன்பம் தருவதற்கான எண்ணத்தையோ சொல்லையோ செயலையோ நாம் நம்மிடமிருந்து வெளிப்படுத்தக்கூடாது. திரும்ப சொல்றேன், மற்றவர்களுக்கு, அது மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, எந்த உயிர்களுக்கும் உடலாலோ மனதாலோ துன்பத்தை தரக்கூடிய எண்ணத்தையோ சொல்லையோ செயலையோ நாம் வெளிப்படுத்தக்கூடாது. இவ்வாறெல்லாம் நம்ம இருந்தோம்னா இந்த மனம்ங்கிற விஷயத்தை எப்பவும் ஸ்டெபிளைஸாக வச்சு கொள்ள முடியும். மனம் ஸ்டெபிளைஸ்டாக இருந்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையும் ஸ்டெபிளைஸ்டாக இருக்கும். அதாவது வாழ்க்கையும் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் நிலையாக இருக்கும், தெளிவாக இருக்கும், அமைதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், நிறைவாக இருக்கும். வாழ்க வளமுடன்.